ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் தாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூஜை காலம் வந்து வந்துடும். ஆடி ஆடி தொடங்க போகுது. இப்போ ஆடி முடிஞ்சோன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு ஆடி வரும். அப்புறம் ஆவணி, புரட்டாசி, கொலு வைப்பாங்க, நவராத்திரி கொலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம். நிறைய பேர் வீட்டில் கலசம் வச்சு நம்ம வரலட்சுமி விரதம் பூஜையை வந்து செய்வோம். அப்படி செய்யும்போது நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை வரவழைச்சு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு தாம்பூலம்லாம் கொடுக்கும்போது வேல் அல்லது விளக்கு வந்து தானமாக கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இவங்க இந்த கொஸ்டின் கேட்டு ஒன் வீக் மேலேயே ஆயிருக்காங்க. சாரிங்க, லேட்டாக நான் பதிவு போடுறேன். வேல் அல்லது விளக்கு பரிசாக தரலாமா? அப்படி இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு விசேஷ நாள் இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க. நார்மலாக பூஜை இல்லாமல் நம்ம வந்து வேறு ஏதாவது வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வைக்கும்போதோ இல்லை வந்து நார்மலான பூஜை ஏதாவது செய்யும்போது இல்லை வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வரும்போது எப்போவுமே வெத்தலைப்பாக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது வேல் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாங்க கொடுக்கலாம், தவறு இல்லை. ஆனால் ஒரு சில நியதிகள் அதுக்கு இருக்குது. அது என்ன நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயம் மட்டும் இல்லாமல் மணி சேவிங் விளாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். ஆன்மீகம் தொடர்பான கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான பதிலை நான் உங்களுக்கு பதிவாக கொடுக்குறேன். இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நான் குலதெய்வம் கோயிலை பற்றி பூஜை போட்டிருந்தேன். நான் வந்து உங்களுக்கு என் என் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது வெல்லம் எடுத்துகிட்டு போய் முன்னாள் வீட்டில் வச்சு மறுநாள் கொடுங்கன்னு சொன்னேன். ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருக்காங்க, வெல்லம் அப்படி கொடுக்கும்போது மீதி வெல்லத்தை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டா அதால் ஏதாவது வந்து ப்ராப்ளம் வருமா? அப்படி இல்லைன்னா அந்த வெல்லத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்த வெல்லத்தை என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அந்த வெல்லத்தை நீங்கள் உங்கள் பக்கத்தில் ஏதாவது வீட்டில் பக்க வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே மரங்கள் கண்டிப்பாக இருக்கும். அப்படி மரம் மரங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அந்த மரத்தை அந்த வெல்லத்தை வச்சிடலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வீட்டிலேயே வந்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் வந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி செஞ்சு நடு வீட்டில் வச்சு படையல் போட்டுட்டு காக்கை கொஞ்சம் வச்சுட்டு நீங்கள்லாம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தால் என்ன பண்ண முடியும்? இப்போ நிறைய பேர் அப்படி தான் இல்லைங்களா? பா பாதி வெல்லம் பாதி நெய்யில் எடுத்துகிட்டு போவாங்க, மீதி எண்ணெய் நெய்யில் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இது ஒரு சில பேர் பழக்கம். அதால் எந்த ஒரு கெடுதல்லாம் கிடையாதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த இது விஷயத்துக்கு வரலாம். முதல்ல விளக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே விளக்கு என்பது மகாலட்சுமி அம்சம்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நம்ம வீட்டில் ஏற்றின பழைய விளக்கை தான் வந்து நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது, மற்றவங்க பூஜைக்கு கொடுக்கக்கூடாது. இல்லை மற்றவங்க ஒரு வீட்டில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னும் போது நம்ம விளக்கு கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாது. நமக்கு வந்து புதுசாக விளக்கு வாங்கி தரீங்கன்னா தாராளமாக. ஆனால் வந்து அதுக்கும் ஒரு இது இருக்குங்க, விளக்கு வச்சு கொடுக்கக்கூடாது சொல்லுவாங்க. இப்போ வரலட்சுமி விரதம் நம்ம பெரும்பாலும் ஈவினிங்கில் தான் செய்வோம் இல்லைங்களா? இப்போ மார்னிங் செய்யுங்கன்னா நீங்கள் மார்னிங் வந்து அந்த விளக்கை கொடுக்கலாம். ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் வந்து புது விளக்காக இருந்தாலுமே அதை வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து சேல்ஸுக்கு வீட்டில் வச்சு விற்பனை பண்ணுறோன்னா பணம் வாங்கிட்டு கொடுக்கறது அது வேறு விஷயம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குறது தப்புன்னு நான் சொல்லலை. அப்படி கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கில் கொடுக்காதீங்க.
மார்னிங்கில் கொடுங்க, இல்லை கொஞ்சம் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்காக நான் சொல்கிறேன். விளக்கு வந்து ஒரு மகாலட்சுமி அம்சமான ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. அதனால தான் விளக்கு வச்சு கொடுக்கக்கூடாது. புது விளக்காக இருந்தாலுமே நம்ம வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மார்னிங்கில் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி இல்லைன்னா கோவிலில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். பெரும்பாலும் வந்து விளக்கு வந்து கோவிலுக்கு வாங்கி தர்றது ரொம்ப நல்லது, அது சிறப்பும் கூட. புதுசாக ஒரு கோவில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் விளக்கு வாங்கி கொடுத்தாலோ அல்லது நீங்கள் நார்மலாகவே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு விளக்கு வாங்கி கொடுக்கும்போது உங்களுக்கு அப்படி ஆசை இருந்தால் அந்த மாதிரி கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினை தீரும். அது மட்டும் இல்லாமல் கோவிலில் எப்போவுமே விசேஷ நாளில் நம்ம வாங்கி கொடுத்து அந்த விளக்கை வந்து ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றும் போதும் அந்த விளக்கு எப்படி தீப ஒளி சுடர் விட்டு எரியுதோ அந்த மாதிரி நம்ம குடும்பம் வந்து நல்லா ஒரு சுடர் விட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் விளக்கு தானம் கோவிலுக்கு கொடுக்கறது நல்லது. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து விளக்கு வச்சு கொடுக்காதீங்க, அதுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோவிலுக்கு கொடுக்கறது சிறந்ததுன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேல் தானம் கேட்டிருக்கீங்க. வேல் தானம் தாராளமாக கொடுக்கலாம், அது தவறே கிடையாது. நீங்கள் கோவிலில் சென்றும் கொடுக்கலாம், இல்லை வீட்லேயும் வந்து முருகர்கிட்ட வச்சு பூஜை செஞ்சு ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேல் தானம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குங்க. வேல் வந்து ரொம்ப பெரிய அரை அடி ஒரு அடி அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. மீடியமாக அந்த ஃபோர் இன்ச்சு அந்த அளவு கொடுத்தாலே போதும். இல்லை டூ இன்ச்சு ஒன் இன்ச் அப்படி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொடுங்க, அது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த பேக்கெட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் கூட கொடுத்துருக்கேன் வேல் தானம், நானும் கொடுத்துருக்கேங்க. பேக்கெட்டில் பர்ஸில் வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆனால் நான் வீடியோ அதை உங்களுக்கு காட்டலை. என்னோடய ஹஸ்பண்ட் மாலை போட்டிருந்தார் பார்த்தீங்களா, அப்போ மயிலம் கோயிலுக்கு போகும்போது கொடுத்துட்டு வந்தேன். அந்த மாதிரி வேல்தானம் கொடுக்கும்போது நம்முடைய கர்ம வினைகள் குறையும். அதுவும் இல்லாமல் வேல் வந்து யாரெல்லாம் வந்து வாங்குறாங்களோ அவங்களுக்கும் வந்து செல்வ நிலை நல்லா உயரும்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வேலை கொடுத்தோன்னே வாங்கிப்பாங்க, ஒரு சில பேர் பயப்படுவாங்க. ஏன்னா வேல் என்பது ஒரு ஆயுதம் இல்லையா. ஸோ அந்த ஆயுதத்தை நம்ம வச்சுக்கலாமா வேண்டாவான்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. நீங்கள் வேல் தானம் தானமாக கொடுக்கலாம், தானமாகவும் நீங்கள் அதை வாங்கலாம், தப்பே கிடையாது. நானும் வாங்கியும் இருக்கேன், நான் கொடுத்தும் இருக்கேன். அது இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து இப்போ என்னுடைய வீட்டில் இருக்கிற வேல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தான், அதாவது ஒரு முக்காடிக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் பூஜை கரெக்டாக செஞ்சுருவேன். சின்ன வேல்னால் நம்ம வந்து ரொம்ப நித்திய பூஜையெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை, செவ்வாய்க்கிழமை ஜஸ்ட்டு கழுவுனா போதும். ஆனால் பெரிய வேல் இல்லை முருகரும் வந்து பெரிய முருகர் ஒரு முக்காடி ஒரு அடி அப்படி வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம தினமும் நெய்வேத்தியம் கோவிலில் வந்து எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணணும். ஏன்னா நம்ம அந்த சிலைக்கு வந்து உயிர் கொடுத்துருவோம், அந்த வேலுக்கும் உயிர் கொடுத்துருவோம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நீங்கள் பெரிய வேலாக கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வாங்கிட்டு போயிட்டு சரியாக பூஜை பண்ணலை அப்படின்ற போது கண்டிப்பாக அது கூட பாதிப்பு வந்து நமக்கு இருக்கும். ஸோ அதனால் சின்ன சைஸ் வேல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பூஜை அறையில் வச்சு ஜஸ்ட் எல்லா சாமியும் கும்பிடும்போது வாரத்தை ஒரு நாளோ ரெண்டு நாளோ பூஜை பண்ணாலும் உங்களுக்கு அதால் எந்த பாதிப்பும் வராது. கூடவே என்ன பண்ணுங்கன்னா சின்ன முருகர் ஃபோட்டோ கொடுங்க. நார்மலாக வந்து நீங்கள் விலை அதிகமாகலாம் கொடுக்க தேவையில்ல. அட்டை மாதிரி அட்டை அட்டை மாதிரி சின்ன சின்னதாக வருது இல்லையா முருகர் ஃபோட்டோ, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். வேலும் அந்த முருகர் ஃபோட்டோவும் ஒன்றா கொடுக்கும்போது நீங்கள் நினைக்கிற விஷயம் ஒரு நொடியில் நடந்துடும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்பவுமே வேலை தனியாக கொடுக்குறத விட இந்த மாதிரி படத்தோடு சேர்த்தும் நீங்கள் கொடுக்கலாம். வீட்டில் கொடுக்குறீங்கன்னும் போது, கோவிலில் கொடுக்குறீங்கன்னும் போது அந்த மாதிரி கொடுக்கறது நல்லது. பெரிய வேல் கொடுக்குறீங்கன்னா அவங்க பூஜை செய்வாங்களா, முக்காடியோ அரை அடியோ அப்படி கொடுக்கும்போது அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. ஃபோர் இன்ச் மீடியம் நம்ம உள்ளங்கை அளவு ஃபோர் இன்ச்சு கொஞ்சம் கூட இருந்தால் கூட பரவாயில்ல, அதை மாதிரி கொடுங்க. அதை மாதிரி கொடுத்தா தப்பு கிடையாது. அதே மாதிரி இது மாதிரி கொடுக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு வாங்குறவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும் அப்படி வேண்டி பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கும். குறிப்பாக வந்து வீடு கட்டணும், வீடு தொடர்பான பிரச்சனை, மனை தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அதேமாதிரி வேல் கொடுக்கும்போது இந்த ஆர்டிஃபிஷியலான வேல்லாம் கொடுக்காதீங்க. பித்தளை, வெள்ளி, செம்பு இது மாதிரியான வேலை கொடுக்கணும். சில ஆர்டிஃபிஷியலாக கார்லலாம் இருக்கிறோம் பார்த்தீங்களா சின்னதாக, அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்காதீங்க. அதால் எந்த பலனுமே நம்மளுக்கு கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து வச்சுக்கலாமே தவிர, ஆனால் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது இந்த மாதிரி வேலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் அது நல்லது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிஸ்டர் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாள் ஆச்சு, நான் பதில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இதுன்னு சொல்கிறேன். முருகரோட ஃபோட்டோ வந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. நான் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இதேமாரி வீட்டில் சிலை உடையுது இல்லை படம் உடையுதுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம வீட்டுக்கோ இல்லை நமக்கோ அதிகப்படியான கந்திஷ்டி இருக்கும் பொழுதும் படங்கள் வந்து கண்டிப்பாக உடையுங்க. கண்ணாடி ஃபோட்டோ அந்த ஃப்ரேம் இருக்கு இல்லையா, அந்த படம் கண்டிப்பாக நல்லா நம்ம வந்து திடீர்னு உடையும். அது வந்து நம்ம எதிர்பார்க்காத டைமில் ஜஸ்ட் அப்போ தான் கீழே தான் வச்சுருப்போம், உடஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, அதே மாதிரி ஃபோட்டோ முருகர் ஃபோட்டோ வந்து கோவிலுக்கு போயிட்டு, கோவிலில் ஏதாவது முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே விற்கும் இல்லையா, வாங்கி கோவிலில் வச்சு மனதார வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சிடலாம். சிலையும் அதே மாதிரி தான். சிலை ஏதாவது உடையுதுனாலும் நீங்கள் இதே ப்ரொசீஜர் தான் செய்யலாம். அப்படி சிலை வழிபாடு ஒரு சில பேருக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோவாக அந்த தெய்வத்தை வாங்கி வச்சு வணங்கலாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் என்னோடய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வாராகி சிலை வந்து வாங்கினேன். வாங்கி ஒன் மந்த்து தான் அந்த சிலையை வந்து நான் வணங்கினேன். கழுவிட்டு எடுத்துகிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்து வந்து ஒரு அரை அடி உயரம் கூட இருக்காது, எடுத்து உட்காந்துட்டே தான் இருக்கேன். எடுத்து வைக்கும்போது கீழே விழுந்துச்சு. விழுந்தோடனே மூணு பீஸாக ஆகிடுச்சு அந்த சிலை. இப்போ எனக்கும் வந்து இதே மாதிரி தான் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வாங்கி ஒன் மந்த்து கூட ஆகலையே. ஆனி தேய்பிறை அஷ்டமிக்கு தான் வாங்கினேன். ஆடி தேய்பிறை அஷ்டமி வந்து வணங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உடஞ்சிருச்சு. ஆடி மாதம் தான் வந்து ஒரு நாள் வியாழக்கிழமை அபிஷேகம் ஏதோ பண்ணும்போது ஏதோ உடஞ்சிருச்சு.
உடனே நான் அந்த வாராகி உபாசகர் இருக்காங்க இல்லையா, நம்ம யூடியூப்லேயே ஒரு சில பேர் வந்து நம்ம பேசுவோம் கால் பண்ணி. ஸோ அவங்கக்கிட்ட வந்து கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் இல்லை நமக்கு எதிரிகள் யாராவது ஏதாவது செய்கிறாங்க அப்படின்ற போது நம்ம வீட்டில் இருக்க சிலைகள் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து உடையும். உடைஞ்சு அதை வந்து அவங்க வந்து தனக்குள்ளே எடுத்துப்பாங்க. பாபா சிலை உடையிறது நிறைய பேர் பதிவு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதுமாரி வந்து தெய்வம் வந்து ஏதோ ஒரு கெட்டதை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் அதனால் கவலைப்பட வேணாம், இனிமேல் நீங்கள் வாராகி ஃபோட்டோ வச்சு வணங்குங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வாராகி ஃபோட்டோ வச்சுருக்கேன், சிலை வச்சில்லை. ஸோ இதை மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கடவுள் வந்து நமக்கு வர கெடுதலை எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் நம்ம அதை நினச்சிலாம் கவலைப்பட தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. எப்போவுமே நம்ம வணங்குற தெய்வம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்யும் அப்படின்னு நம்பி செய்யும்போது ஏதோ ஒன்று அபசகுணமாகவே நடந்தாலுமே அது நமக்கு சுபசகுணமாக மாறுற வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவில் நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெலாம் நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.